வணக்கம் உறவுகளே, சிறப்பு அரசியல் பழகு நிகழ்ச்சிக்கு செல்வோம் வாருங்கள். ஒவ்வொரு அரசியல் கட்சியும் ஒரு தத்துவம் கொண்டு இயங்கும். திரு சீமானின் தலைமையில் இயங்கும் நாம் தமிழர், தமிழ் தேசிய சித்தாந்தம் என்ற கொள்கையோடு இயங்கி வருகிறது. அது திராவிட சித்தாந்தத்திற்கு எதிராக என்று முழங்கி வந்தார். கடந்த 10 வருடத்திற்கு மேலாக பல தேர்தல்களில் பங்கு எடுத்து வருகிறார். ஆனால் ஒரு தேர்தலில் கூட வெற்றி பெறவில்லை. ஆனால் அவரது கட்சி வளர்ச்சியை நோக்கி செல்கிறது என்பது மறுக்க முடியாது. இதுநாள் வரை திமுக, அதிமுக என்று எதிர்த்து வந்த திரு சீமான் அவர்கள் இப்பொழுது விஜய் அவர்கள் தலைமையில் இயங்கும் தமிழக வெற்றி கழகத்திற்கும் தமக்கும் போட்டி என்ற நிலையில் பேசியுள்ளார். இது கவனிக்கத்தக்கது. காரணம், தவெக என்ற கட்சி தொடங்கி 1.5 வருஷம் மட்டுமே ஆகிறது. ஒரு தேர்தலில் கூட இன்னும் பங்கு பெறவில்லை. ஆனால் அவர்களை போட்டியாளராக சீமான் அவர்கள் கூறுவது எதே அஜெண்டா உள்ளது போல தெரிகிறது. அல்லது சீமான் அவர்கள் தனது எதிரி யார் தெரியாமல் குழம்பி விட்டார் என்றே நினைக்க தோன்றுகிறது. விஜய் அவர்கள் திராவிட கட்சிகள் மற்றும் சீமானின் வாக்குகளையும் பிரிப்பார் என்று ஒரு கருத்தும் உள்ளது. திரு விஜய் அவர்கள் பிரிக்கும் வாக்குகள் யாருக்கு பலமான சேதாரத்தை உண்டு பண்ணும் என்பதே தற்போது அரசியல் களத்தில் விவாதம். திரு சீமானின் இந்த பேச்சு என்பது அவரின் பதற்றத்தை தான் காட்டுகிறது. தன்னுடைய ஓட்டு வங்கியை விஜய் எடுத்து செல்வார் என்ற அச்சத்தின் காரணமாகவே அவர் பேசி உள்ளார் என்று புரிந்து கொள்ளலாம்.
கொள்கைக்கு லட்சியத்துக்கு எதிராக பெத்த தாய் தந்தரே வந்தாலும் நமக்கு எதிரிதான். இங்கே போர், லட்சிய கூட்டத்திற்கும் ரசிகர் கூட்டத்திற்கும் இடையே போர், சண்டை. தமிழ் தேசியத்தின் உரிமை விடுதலை என்ற புனித கனவை, உயர்ந்த லட்சியத்தை கொண்டிருக்கிற சித்தாந்தமா சினிமாவா, இதாண்டா சண்டை.
தெற்காசியா முழுவதும் தன் ஆளுகைக்கு கீழ் கொண்டு வந்த ராஜேந்திர சோழருக்கு தமிழகத்தில் எங்கும் சிலை கிடையாது. இதுவரை தமிழகத்தை ஆட்சி செய்த திராவிட கட்சிகள் அதை பற்றி சிந்திக்க கூட இல்லை என்றே கூறலாம். அவருக்கு ஒரு சிலை வைக்க வேண்டும் என்பது தமிழர்களின் கனவு. அதை இன்றைய விழாவில் பேசும்போது பிரதமர் மோடி அவர்கள் அறிந்து இன்று கங்கை கொண்ட சோழபுரத்தில் ராஜேந்திர சோழனுக்கு சிலை அமைக்கப்படும் என்று அறிவிப்பு செய்து உள்ளார். கருத்தியல் ரீதியாக பல முரண்பாடு இருந்தாலும் இந்த அறிவிப்பு கண்டிப்பாக வரவேற்கக்கூடிய ஒன்றாகும். நன்றி உறவுகளே, மீண்டும் வேறு ஒரு பதிவில் சந்திப்போம்.